Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதற்கு முதல்ல நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வைக்கணும். இந்த அரைக்கா படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதில் மூணு ப படி அரிசியும் ஒன்றரை படி பருப்பும் சேர்ந்து நல்லா மூணு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதும். இதுக்கு நான் ஒரு ஏழு பெரிய வெங்காயம் அளவு உரித்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்தை இது போல் பெரிய துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஒரு பிடி கருவேப்பிலை, ஒரு இருபத்தஞ்சி வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு சிறிய துண்டு பட்டை, நாலு லவங்கம், அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தனியாக வச்சுருக்கேன். இதை ஏன்னா கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இந்த அரைக்க வச்சுருக்க இந்த பொருட்களை எல்லாம் முதல்ல சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல நம்ம பருப்பு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை போட்டோன்னா இதை நல்லா அரைப்படாது. அதனால் ஓரளவுக்கு இதை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பையும் சேர்த்து அரைக்கும்போது நல்லா நமக்கு ஃபைனாக கிடச்சிரும். இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேணாம். இது கூடவே நம்ம ஒரு சிறிய துண்டு இஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அடைக்கு தேவையான அளவு மூணு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இது போல் அரைச்சிக்கோங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை சேர்த்து கொஞ்சம் அரைப்பட்ட வாட்டி இந்த சோம்பை சேர்த்து ஒரு சுற்று சுற்றுனா போதும், ரொம்ப அரைக்க தேவையில்லை. மீதி இருக்கக்கூடிய அரிசி பருப்பையும் இதே போல் நான் அரைச்சி எடுத்துட்டேன். அதே மிக்சி ஜாரில் நம்ம பெரிய பெரிய துண்டாக அறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் பூண்டையும் சேர்த்து கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நீங்கள் விருப்பப்பட்டால் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். பாதி பெரிய வெங்காயத்தை அரைச்சி போட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி நீங்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு தாளித்து கொட்டி சுட்டாலும் நல்லாயிருக்கும். அடுத்தது கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அடுத்து நம்ம சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை இதோடு சேர்த்து கலந்தோன்னா நம்ம சுவையான அடை மாவு தயாராகிடுச்சு. இதை நம்ம அரைச்ச உடனே தோசை சுடலாங்க, புளிக்க வைக்க தேவையில்லை. இப்போ நம்ம தவாவை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். தோசை சுடுறதுக்கு முன்னாடி அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தவாவில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சன்னமாக தோசை சுட வரும். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சன்னமாக வேணும்னாலும் இதை சுட்டுக்கலாம். அடுத்து மொத்தமாக வேணும்னாலும் இதை நீங்கள் சுட்டுக்கலாம். இது போல் தோசை நல்லா ஸ்ப்ரெட் பண்ண வாட்டி நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா நான் கொஞ்சம் சேர்த்து விட்டால் தான் இந்த தோசைக்கு நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி வேகாத மாதிரியே இருக்கும். அடுத்து திருப்பி போட்டு வேணும்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா இது நல்லா செவந்த வாட்டி எடுத்தோன்னா நமக்கு சுவையான அடை தோசை ரெடி. இதுக்கு சைடிஷே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னி இது தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
தோசை சுட்டுட்டு மீந்த அடை மாவை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அடுத்த நாள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நல்லா டைட்டாக மூடி வைக்கலைன்னா அதனுடைய வாசம் மற்ற பொருட்களில் பரவிடும். அடுத்த நாள் லைட்டான ஒரு புளிப்பு சுவையோடு சாப்பிடவே ரொம்ப சுவையாக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்து எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.